Hi friends, welcome to Money Plant channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன ஏர்னிங்கை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, லாங் டேர்ம் ஆப் பற்றி பார்க்க போகிறோம். அதாவது ஒரு fund app பற்றி தான் பார்க்க போகிறோம். Green Volt ஆப்போட நேமு. இது லான்ச் ஆகி டூ டேஸ் ஆச்சு. ஸோ இதில் வந்து எப்படி இன்வெஸ்ட் பண்ணோம், எப்படி ரிஜிஸ்டர் பண்ணோம், இதில் என்னென்ன பிளான் இருக்குது, எப்படி வந்து நம்ம இதில் வந்து ஏர்ன் பண்ண முடியும் அப்படிங்கிற டீட்டெயில் எல்லாமே நான் இந்த வீடியோவில் ஃபுல்லாக சொல்கிறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு இந்த அந்த ஆப்பை வந்து ஃபஸ்ட் நம்ம எப்படி ரிஜிஸ்டர் பண்ணோங்கிறத பார்க்கலாம். இந்த ஆப் வேணும், இதில் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், அதை கிளிக் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற லிங்க்கை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த பேஜ் தான் வரும். இதில் வந்து ஃபஸ்ட்டு உங்களோட ஃபோன் நம்பர் போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு கெட் கோட் கொடுத்தீங்க அப்படின்னா ஓடிபி வரும் உங்களோட மொபைல் நம்பருக்கு. அதை ஓடிபி கொடுத்துட்டு நெக்ஸ்ட்டு பாஸ்வேர்டு ஒரு சிக்ஸ் டிஜிட்டில் பாஸ்வேர்டு கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு ரிஜிஸ்டர் அப்படிங்கிறத நம்ம கொடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் வந்து ஆப் வந்து ஓப்பன் ஆயிரும். இன்டர்ஃபேஸ் வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ இதில் வந்து எப்படி ஏர்ன் பண்ணுங்கிற டீட்டெயிலில் வந்து சொல்கிறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாதீங்க. இதில் என்னென்ன இருக்குது, அதாவது டெய்லி செக்இன் இருக்குது. இது வந்து ஒரு fund app. அதாவது இப்போ நம்ம இதில் வந்து ஒரு அமௌண்ட் இன்வெஸ்ட் பண்ணுறோன்னா நம்மளுக்கு அந்த அமௌண்ட்டு நம்ம இன்வெஸ்ட் பண்ண அமௌண்ட்டையும் தந்துடுவாங்க. நெக்ஸ்ட்டு நம்மளுக்கு இதில் வந்து ப்ராஃபிட்டும் நெக்ஸ்ட் வந்துடும். இது என்ன கான்செப்ட் அப்படின்னு பார்க்க போனால், இப்போ வந்து நம்ம வந்து முந்நூறுரூபா ஃபஸ்ட்டு பிளான் முந்நூறுரூபா போட்டோம் அப்படின்னா three days cycle, three days முடிஞ்சதும் நம்மளுக்கு தொண்ணூறுரூபா. அதாவது ஒன் டேக்கு முப்பது ரூபா, மூணு நாளைக்கு தொண்ணூறுரூபா. அந்த அமௌண்ட்டும் வந்துடும். நம்ம வந்து இன்வெஸ்ட் பண்ணோம்ல முந்நூறுரூபா, அந்த அமௌண்ட்டும் நம்மளுக்கு ரிட்டர்ன் வந்துடும். டோட்டல் முந்நூற்றி தொண்ணூறுரூவா நம்ம வேலெட்டில் ஆட் ஆயிரும். நம்ம வந்து விட்ரா பண்ணிக்கலாம். அதே கான்செப்டில் தான் நெக்ஸ்ட்டு ஆறுநூறுபா போட்டிருக்கு. ஆறுநூறுபா இன்வெஸ்ட் பண்ணுறோம் அப்படின்னா ஒரு நாளைக்கு பதினெட்டு ரூபா. மொத்தம் டோட்டல் முப்பது நாளைக்கு ஐநூற்றி நாற்பது ரூபா. அந்த ஐநூற்றி நாற்பதும் நம்மளுக்கு வேலெட்டில் ஆட் ஆயிரும். நம்ம போட்ட ஆறுநூறுபாவும் சேர்த்து நம்மளுக்கு வந்துடும். ஸோ நம்ம விட்ரா பண்ணிக்கலாம். இதில் வந்து அதிக டேஸ் இருக்கிற சைக்கிள் வந்து நம்ம போட வேண்டாம். அதே மாதிரி இப்போ தௌசண்ட், அதாவது ஆயரூபா போட்டோம் அப்படின்னா ஒரு நாளைக்கு இருபத்தொம்போது ரூபா அஞ்சு காசு. பதினஞ்சு நாளைக்கு பதினஞ்சு நாளையில் நம்மளுக்கு நானூற்றி நாற்பத்தி ரெண்டு ரூபா ப்ராஃபிட் வருது. நம்ம போட்ட அமௌண்ட் இருக்கும்ல, ஆயரூபா போட்டிருப்போம்ல, அந்த ஆயரூபாவோடு சேர்த்து ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ரெண்டு ரூபா நம்ம வேலெட்டில் ஆட் ஆயிரும். நம்ம விட்ரா பண்ணிக்கலாம். இதில் வந்து மொத்தம் எத்தனை டேஸ்ன்னு கொடுத்துருக்காங்கன்னா லாஸ்ட்டாக ஸ்க்ரோல் பண்ணோன்னா தெரியும், முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளைக்குன்ட்டு பிளான் கொடுத்துருக்காங்க. அதாவது இந்த இது வந்து முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் ஒர்க் ஆகும் அப்படின்னா கிடையாது. அதேமாதிரி நூற்றி எண்பது டேஸும் கொடுத்துருக்காங்க. அதுவும் அவ்வளோ நாள் வருமாங்கிறது கொஞ்சம் டவுட் தான். ஸோ அதனால் அதிகமாக யாரும் போட வேண்டாம். எங்களோட கெஸ்ஸிங் படி ஒரு டூ மந்த் இந்த ஆப் வந்து ரன் ஆகும். ஸோ இதில் போடணும்னு நினச்சா ஒன் மந்த்துக்குள்ளதும் பதினஞ்சு நாள், அதுக்கப்புறம் த்ரீ டேஸ் சைக்கிள் இது வேணால் போட்டுக்கலாம். இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க ஃபஸ்ட்டு த்ரீ டேஸ் சைக்கிள் போடுங்க, அதுக்கப்புறம் தேர்ட்டி டேஸ்க்குள்ளது போட்டுக்கலாம். தௌசண்ட் ருபீஸ் போட்டோன்னா ஃபிஃப்டீன் டேஸில் கூட நம்மளுக்கு நானூற்றி நாற்பத்தி ரெண்டு ரூபா ப்ராஃபிட் வருது. பட் நம்ம போட்ட அமௌண்ட்டும் நம்மளுக்கு வந்து ரிசீவ் ஆயிடுது. ஸோ இது கூட பண்ணலாம். இதில் எப்படி நம்ம டெய்லி செக்இன் பண்ணணும் அப்படின்னா, இந்த த்ரீ லேயர் கிளிக் பண்ணோம் அப்படின்னா இதில் வந்து my option இருக்குல்ல, இதை கிளிக் பண்ணோம் அப்படின்னா இதில் வந்து செக்இன் கேலண்டர் அப்படின்னு இருக்குல்ல, இதை கொடுத்துடணும். இதை கொடுத்துட்டோன்னா இன்றைக்குள்ள அமௌண்ட்டை வந்து கன்ஃபார்ம் அப்படிங்கிறத கொடுத்துட்டோன்னா நம்மளுக்கு வந்து இன்றைக்கி வேலெட்டில் ஆட் ஆயிரும். நெக்ஸ்ட் இதில் வந்து ரீசார்ஜ் எப்படி பண்ணணும் அப்படின்னா இதில் ஆப்ஷன் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இதில் நான் போட்டிருக்க பிளான் என்ன அப்படின்னா my option போகணும் அப்படின்னா நம்மளோட பிளான் என்னங்கிறத பார்க்கணும் அப்படின்னா account overview three layer click பண்ணிவிட்டு இதில் இன்கம் அப்படின்னு இருக்கலாம், இதை கிளிக் பண்ணோம் அப்படின்னா இது வந்து த்ரீ டேஸ் சைக்கிளில் முந்நூறுரூபா நான் போட்டிருக்கேன். ஸோ எனக்கு வந்து த்ரீ டேஸ் கழித்து முந்நூற்றி தொண்ணூறுரூவா நம்மளுக்கு வந்து வேலெட்டில் ஆட் ஆயிரும். இதில் வந்து நான் இனிமேல் தான் நான் வந்து அமௌண்ட் வந்து ஹண்ட்ரட் தௌசண்ட் ருபீஸ் வந்து ரீசார்ஜ் பண்ண போகிறேன். அதாவது பதினஞ்சு நாளைக்குள்ளே பிளான் நான் போட போகிறேன். அது எப்படிங்கிற, அதாவது ரீசார்ஜ் எப்படி பண்ணுங்கிறத நான் இதிலே காட்டிடுறேன். இப்போ நான் வந்து த்ரீ ஹண்ட்ரட்குள்ளே பிளான் வந்து நான் போட்டுட்டேன் ஆல்ரெடி. த்ரீ டேஸ்க்குள்ளே பிளான் போட்டு மூணு நாளையில் நம்மளுக்கு வந்து தொண்ணூறுரூவா ப்ராஃபிட் வரும். ஸோ அந்த பிளான் வந்து இன்னும் ஒரு ஒன் ஒன் டே இருக்குது. அந்த ஒன் டேயில் நம்மளுக்கு வந்து ரிசீவ் ஆயிரும். இன்னும் நம்ம போடணும் அப்படின்னா அந்த தௌசண்ட் ருபீஸ் இருக்குதுல்ல, இதை வந்து நம்ம போடலாம். ஏன்னா இது வந்து ஃபிஃப்டீன் டேஸ் தான் கொடுத்துருக்காங்க. அப்படிங்கும் மோஸ்ட்டில் நம்ம இது பண்ணலாம். இதை எப்படி ரீசார்ஜ் பண்ணோம் அப்படின்னா த்ரீ லேயர் கிளிக் பண்ணிவிட்டு இதில் ரீசார்ஜ் அப்படின்னு இருக்குல்ல, இதை கொடுத்தோம் அப்படின்னா இதில் வந்து நம்ம என்ன அமௌண்ட் போட போகிறோம் அப்படிங்கிறது காமிக்கும். ஸோ நம்ம வந்து இப்போ ஆயரூபா, அப்போ ஆயிரம் அப்படின்னு போட்டுட்டு வே கன்ஃபார்ம் ரீசார்ஜ் அப்படிங்கிறத கொடுத்துட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி கியூஆர் கோடு வந்து வரும். இதை என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு நெக்ஸ்ட்டு நம்ம பேடிஎம், ஃபோன்பே, ஜிபே வச்சுருக்கோம்ல, அதில் கியூஆர் மூலமாக நம்ம வந்து அதில் அமௌண்ட் பே பண்ணணும். அதாவது எப்படின்னா கியூஆரில் போயிட்டு நம்மளோட கேலரி ஆப்ஷன் கேட்கும்ல, அதில் கொடுத்தோம் அப்படின்னா நம்ம ஸ்க்ரீன்ஷாட் எடுத்ததை அப்லோட் பண்ணோம் அப்படின்னா இந்த அமௌண்ட், அதாவது நம்ம ஆயிரரூபாக்குள்ளது அதில் ஆக்டிவாக அதை வந்துடும். நம்ம வந்து அமௌண்ட் மட்டும் பே பண்ணிடலாம். இந்த மாதிரி அமௌண்ட் பே பண்ணி முடித்ததும் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த இருக்குல்ல ரெஃபரன்ஸ் நம்பர், அதாவது யூபிஐ ரெஃபரன்ஸ் நம்பர்னு இருக்குல்ல, அந்த நம்பரை நம்ம காப்பி பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு நம்ம வந்து இந்த பேஜுக்குள்ளே போயிட்டு இதில் வந்து யூபிஐ டிஜிட் அந்த பன்னெண்டு டிஜிட் நம்பர் இருக்குல்ல, இது போட்டு ஒரு சில பேர்த்துக்கு வந்து போடணும், இல்லைனா அமௌண்ட் வந்து சக்ஸஸ்ஃபுல்லின்னு வந்துடும். ஸோ இப்போ நம்மளுக்கு வந்து சக்ஸஸ்ஃபுல்லின்னு வந்துருச்சு. இப்போ நம்ம நேராக ஆப்குள்ளே போயிடலாம். இப்போ வந்து ரீசார்ஜ் சக்ஸஸ்ஃபுல் வந்திருக்கு, கன்ஃபார்ம் கொடுத்துக்கலாம். இப்போ வந்து நம்ம அக்கௌண்ட் பேலன்ஸ் வந்து ஆயிரத்தி எண்பத்தி ஆறு ரூபாய் காமிக்குது. ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த த்ரீ லேயர் டச் பண்ணி ஹோம் போயிட்டு நம்ம என்ன பிளான் வாங்க போகிறோமோ அதை மறக்காமல் பை பண்ணோம் அப்படின்னா தான் நம்மளுக்கு அமௌண்ட் ஆட் ஆகும். ஸோ இப்போ தௌசண்ட் கொடுத்து இன்வெஸ்ட், அதாவது குவாலிட்டி கொடுக்கணும். எத்தனை வாங்க போகிறோம், ஒன்று. அப்போ ஒன்று கொடுத்து இன்வெஸ்ட் now அப்படிங்கிறத கொடுத்துட்டோம் அப்படின்னா கோ டு ஃபண்ட், அதாவது நம்மளுக்கு வந்து வேலட் ஆட் ஆகிட்டு இப்போ வந்து நம்மளோட செக் பண்ணிக்கலாம். இப்போ இது வந்து த்ரீ டேஸ் சைக்கிளில் போட்டது, இன்னும் ஒன் டேயில் நம்மளுக்கு வந்து ரிசீவ் ஆயிரும். இது வந்து இப்போ போட்டது பதினஞ்சு நாளையில், அதாவது ஒரு நாளைக்கு அமௌண்ட் என்ன அப்படிங்கிறதும் இதில் போட்டிருக்காங்க. டோட்டல் இன்கம் நானூற்றி நாற்பத்தி ரெண்டு ரூபாய் நம்மளுக்கு வரும்.
நெக்ஸ்ட் இதில் கிஃப்ட் பேக் அப்படின்ட்டு இருக்கிறது என்ன அப்படின்னா, இந்த க்ரீன் வால்ட்டோட ஆப்பில் வந்து நம்ம வந்து குரூப்பில் ஜாயின் பண்ணிட்டோம் அப்படின்னா மதிய டயத்தில் நம்மளுக்கு வந்து ஒரு கோடு மாதிரி கொடுப்பாங்க. அந்த கோடை வந்து கிஃப்ட் பேக் அப்படின்னு டச் பண்ணிட்டு இந்த இடத்துல அந்த கோடை ப அப்ளை பண்ணிவிட்டு கன்ஃபார்ம் அப்படின்னு கொடுத்தோன்னா அதில் வந்து நாற்பது ரூபாயிலேருந்து நாற்பது ரூபாய்க்குள்ளே நம்மளுக்கு வந்து அமௌண்ட் வந்து ஆட் ஆகும். ஸோ அதையும் இதில் வந்து பாருங்கள். இந்த இருக்கா, இதில் வந்து கிஃப்ட் கோட் அப்படிங்கிறது நாற்பத்தி ஆறு ரூபாய் இருபத்தோரு காசு ஆட் ஆயிருக்கா. இப்போ இதில் வந்து நம்ம ஃப்ரெண்டை இன்வைட் பண்ணோம் அப்படின்னா ஏஜெண்ட் அப்படின்னு இருக்குல்ல, இந்த இடத்துல போனோம் அப்படின்னா இது மூலமாக இன்வைட் லிங்க், அதாவது இந்த லிங்கை இதை இன்வைட் ஃப்ரெண்ட் அப்படின்றத டச் பண்ணோம் அப்படின்னா இதில் இன்வைட்டேஷன் லிங்க் இருக்கும். இதை நம்ம காப்பி பண்ணி நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிக்கலாம். இதில் வந்து அதாவது விஐபி ஒன்று, விஐபி டூ, த்ரீ அப்படிங்கிறது இருக்குது. இதில் என்ன கான்செப்ட் அப்படின்னா விஐபி ஒன்று ஆகிறதுக்கு நம்ம ஒரு மூணு பேர் நமக்கு கீழே ரீசார்ஜ் பண்ணிட்டாங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து டெய்லி இப்போ இன்கமில் டூ பர்சன்டேஜும் சிக்ஸ் சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸும் ரிசீவ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு விஐபி டூ ஆகிறதுக்கு அஞ்சு பேர் ஜாயின் பண்ணணும். அதே மாதிரி ஒவ்வொரு இதுவும் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து சேலரி, I want salary அப்படிங்கிறது வந்து நம்ம வந்து டீம் டீம் மேனேஜர் இருப்பாங்கள்ல, அவங்கக்கிட்ட வந்து நம்ம அதுக்கேற்ற மாதிரி நம்மளுக்கு டீம் இருந்துச்சுன்னா நம்ம டீம் சேலரியும் இதில் வாங்கிக்கலாம். ஃபண்ட் ஆப்பை பொறுத்த வரைக்கும் நம்ம போடுற அமௌண்ட் வந்து நம்மளுக்கு மொத்தமாக அதில் கொடுத்துருக்க சைக்கிள் முடிஞ்ச பிறகு தான் நம்மளுக்கு வந்து அமௌண்ட் வந்து ரிட்டன் ஆகும். அப்போ வந்து இந்த மாதிரி வேலெட்டில் ஆட் ஆயிரும். நம்ம அந்த டயத்தில் வித்ட்ரா பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் இதில் வந்து குரூப்பில் ஆட் பண்ணோம் அப்படின்னா ஜாயின் குரூப் அப்படின்னு இருக்குல்ல, அந்த இடத்துல இது மூலமாக நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த ஆப் பற்றின டீட்டெயில் இதில் வந்து பேங்க் டீட்டெயில் பேங்க் அக்கௌண்ட் வந்து எப்படி ஆட் பண்ணோம்னா ஆட் பேங்க் அக்கௌண்ட் அப்படின்னு கொடுத்து நம்மளோட டீட்டெயில் வந்து இதில் ஃபில் பண்ணிக்கணும். விட்ராவுக்கு நம்ம விட்ரா அப்படின்னு இருக்குல்ல, இதில் வந்து அமௌண்ட்டு போட்டு இதில் வந்து பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் இதில் விட்ரா வந்து மு மினிமம் விட்ரா வந்து முந்நூறுரூபா இருந்துச்சுன்னா விட்ரா பண்ணிக்கலாம். விட்ராவல் ஃபீஸ் எவ்வளோ பிடிக்காங்கன்னா ஃபைவ் பர்சன்டேஜ் பிடிக்கிறாங்க. மண்டே டு ஃப்ரைடே பத்து மணிலேருந்து அதாவது ஈவினிங் ஆறு மணி வரைக்கும் நம்ம விட்ரா கொடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு விட்ராவல் அரிவல் டைம் வந்து ரெண்டு மணி நேரத்துலேருந்து நாற்பத்தெட்டு ஹவர்ஸ்லக்குள்ளே நம்மளுக்கு வந்து ரிசீவ் ஆயிரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஆப் பற்றின வீ டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் ஓரளவு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். ஸோ இதில் ஜாயின் பண்ண இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. இது வந்து கொஞ்ச நாள் லாங் டேர்ம் ஆப் தான். ஸோ டூ அதாவது ஜாயின் லான்ச் ஆகி டூ டேஸ் தான் ஆகுது. அதாவது பத்தொம்போதாந்தேதி இது லான்ச் ஆச்சு. ஸோ இதில் வந்து ஜாயின் பண்ண நினைக்கிறவங்க உடனே ஜாயின் பண்ணி ஏர்ன் பண்ணிக்கலாம். இது வந்து ஒரு ப்ராஃபிட்டான ஆப் தான். ஸோ இதில் இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. கீழே என்னோடய WhatsApp group இருக்குது, அதில் ஜாயின் பண்ணுறவங்க கூட ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த ஆப் பற்றின டீட்டெயில் வந்து எதனா தேவை அப்படின்னா என்கிட்ட கேட்கலாம். என்னோடய லிங்க்கில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு நான் கரெக்டாக கைட்னஸ் கொடுப்பேன். அதே மாதிரி என்னோடய WhatsApp குரூப்பில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா இந்த ஆப் வந்து எத்தனை நாள் ரன் ஆகும், எப்போ க்ளோஸ் ஆக போகுது, அப்போ நிப்பாட்டுங்கன்னா அந்த டைம் வந்து நீங்கள் நிறுத்திக்கலாம். அதே கான்செப்ட் தான் மற்ற ஆப்ஸும் எப்போ லான்ச் ஆகுது, எப்போ க்ளோஸ் ஆக போகுதுங்கிற அப்டேட் எல்லாமே நான் என்னோடய குரூப்பில் போட்டுட்ருக்கேன். ஸோ ஜாயின் பண்ண இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க.
Okay friends, thank you.